வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கு நம்ம நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலையில் நம்ம முதல்ல வெள்ளை விநாயகரை வழிபட்டுட்டு அதுக்கு பிறகு நம்ம அண்ணாமலையுடைய ராஜகோபுரத்தை நம்ம தரிசனம் பண்ணோம். அண்ணாமலையோடைய ராஜகோபுரத்தில் நம்ம தரிசனம் பண்ணி முடித்த பிறகு அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்மாவையும் நம்ம தரிசனம் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் எல்லாருக்காகவும் நான் வேண்டிட்டேன். அதே மாதிரி எல்லாருக்காகவும் வேண்டிட்டு அடுத்தடுத்த லிங்கங்களை நம்ம தொடர்ந்து தரிசனம் பண்ணோம். அதாவது இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், வாயுலிங்கம், வர்ணலிங்கம், நிருத்திலிங்கம், குபேரலிங்கம், ஈசான்யலிங்கம், 8 லிங்கங்களை தொடர்ச்சியாக நம்ம தரிசனம் பண்ணோம். பிரம்மதேவரால் சாபமடையப்பட்ட அஷ்டதிக்கு பாலகர்கள் இங்கே திருவண்ணாமலையில் வந்து தவம் இயற்றினாங்க. தவம் இயற்றும் பொழுது மலை 8 திசைகளில் ஒவ்வொரு திசைகளையும் ஒவ்வொரு விதமாக காட்சி கொடுத்துச்சு. அப்படி காட்சி கொடுக்கும்போது அவர்கள் தவம் இருந்து சிவபெருமானுடைய அருளை பெற்று அந்த சாபம் அவங்களுக்கு நீங்கப்பட்டது. அதனால் அவர் அவர்களுடைய பெயர்களாலேயே இந்த 8 லிங்கங்களும் ஒவ்வொரு திசையில் வணங்கப்படுவது ஒரு தனி சிறப்பு ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, இந்த திருத்தலம் அதாவது கிருத யுகத்தில் இந்த மலை ஒரு நெருப்பு மலையாகவும், திரேதா யுகத்தில் இந்த மலை ஒரு மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்தில் இந்த மலை ஒரு தாமிர மலையாகவும், இந்த கலியுகத்தில் இந்த மலை ஒரு கல் மலையாகவும் காட்சி தருவது ஒரு தனி சிறப்பு. நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை. நம்ம எந்த இடத்துல இருந்து நம்ம நினைக்கிறோமோ அந்த இடத்துலயே நமக்கு முக்தியை அருளக்கூடிய ஒரு சிறப்பான மலைனா நம்ம திருவண்ணாமலையை சொல்லலாம். மேலும் இங்கே இருக்க இயற்கை சூழ்நிலைகள், மேலும் சித்தர்கள், முனிவர்கள், தேவாதி தேவர்களும் இந்த மலையை சுற்றி வலம் வராங்க. நம்ம நடக்கும் பொழுது வலப்பக்கமாக நடக்கக்கூடாது, ஏன்னா வலப்பக்கமாக தேவர்கள் எல்லாருமே இந்த மலையை சுற்றி வராங்க. அதே மாதிரி நாம மனிதர்கள் இடப்பக்கமாக நம்ம சுற்றி வலம் வர வேண்டும். ஒரு காலத்தில் இந்த நிறைய புராண கதைகள் இருக்கு. அதாவது இறைவன் அர்த்தநாரீஸ்வரராக காட்சி கொடுத்த தலம் அப்படின்ற சிறப்பு பெயரும் இருக்கு. அம்மையோடைய ஒரு சாபம் நீக்கப்பட்டு இந்த இடத்துல அவங்க தவம் இருக்கிறாங்க. என்னதான் தவம் இருந்தாலும் அவங்களுக்கு இந்த மலையை சுற்றி வரும் பொழுதுதான் அவங்களுடைய சாபம் நீக்கப்பட்டு சிவபெருமான் அவங்களுக்கு அவங்களுடைய இடப்பாகத்தை அளிக்கிறாங்க. அதனால உமையூர் பாகனாக இந்த திருத்தலத்துல அவங்களுடைய சாபம் நீக்கப்பட்டு இந்த மலையை சுற்றி வந்ததுனால அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெயர், நல்ல ஒரு வரம் கிடைச்சது. அதே மாதிரி தான் நாமளும் இந்த மலையை சுற்றி வரும் பொழுதும் நமக்கும் ஒரு நல்ல வரம் கிடைக்கும் அப்படின்றது உண்மை. மேலும் பிரம்மதேவர் விஷ்ணு பகவானும் ஒரு போட்டி போடுறாங்க, யார் பெரியவங்க அப்படின்னு. பிரம்மதேவர் வராக அவதாரம் எடுத்து மேலே வானுயர்ந்து பறந்து இறைவனுடைய முடியை காண பார்க்குறாரு, கண்டுபிடிக்க முயற்சி பண்றார். அதே மாதிரியே விஷ்ணு பகவான் ஒரு வராக அவதாரம் எடுத்து பூமியை குடைந்து உள்ள நுழைஞ்சு பார்க்குறாரு இறைவனுடைய திருப்பாதங்கள் எங்கே இருக்கு. ஆனால் அடியையும் கண்டுபிடிக்க முடியல, முடியையும் கண்டுபிடிக்க முடியல. அதனால தான் இறைவன் அவங்களுடைய ஆணவம் அழிக்கப்பட்டு ஒரு நெருப்பு தலமாக காட்சி கொடுத்த தலம் இந்த திருத்தலம் அப்படின்னு. அக்னி தலங்கள், அதாவது ஐம்பூதங்களுள் அக்னிக்கான தலம் இந்த திருத்தலம். எங்கேருந்து நம்ம நினைச்சாலும் அங்கேருந்து நம்மளுக்கு முக்தி அளிக்கக்கூடிய தலம். மேலும் இது ஒரு காந்த மலை. நம்ம ஒரு தடவை வந்தால் போதும், ஒரு தடவை வந்தாலே மறுபடி மறுபடி நம்மை அழைக்க தூண்டும் ஒரு சிறப்பான மலை. 48 நாட்கள் தொடர்ந்து இந்த மலையில் நம்ம அதிகாலை நேரத்தில் நம்ம சுற்றி வலம் வரும் பொழுதும் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். மேலும் வேண்டிய வரங்கள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு கிரிவலம் இந்த திருவண்ணாமலை கிரிவலம் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து நீங்கள் கிரிவலத்தில் நீங்கள் கலந்துக்கோங்க. இந்த கிரிவலத்தில் சித்தர்களுடைய அருளும் தேவர்களுடைய பேராசையும் எல்லாம் வல்ல பரம்பொருளாகிய ஈசனுடைய தனிப்பெரும் கருணையும் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சக்தியாக அமைந்தும் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், வளர்ச்சியை உண்டாக்கும் அப்படின்றது தான் உண்மை. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலை வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். ஓம் நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, ஒரு இமைப்பொழுதும் எம் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகுழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. ஏகன் அநேகன் ஒருவனாகவும் பலவனாகவும் காட்சியளித்து கொண்டிருக்கிறான். ஒரே ஒருவன் தான், அவன்தான் ஈசான் ஈசன். அந்த ஈசனை நம்ம வழிபடும் பொழுதும் நிச்சயமா அனைத்து செல்வங்களையும் அருளக்கூடிய ஒரு பரம்பொருளாக நமக்கு அவர் வரமருள்வார். இந்த கிரிவலம் உண்மையிலேயே சிறப்பான ஒரு கிரிவலம். நம்ம சாமியை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு அதுக்கு பிறகு நம்ம இந்த கிரிவலத்தை நம்ம ஆரம்பித்தோம். நம்ம நிறைவான கிரிவலத்தை நம்ம நிறைவு பண்ணியிருக்கோம். அவ்வளோ ஒரு மனசு சந்தோஷமா இருக்கும். இங்கே நம்ம பார்க்கும் பொழுது ஈசான்ய லிங்கத்தை இங்கே இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணுறோம். ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் கேட்காதீங்க, நீங்கள் நேரில் வந்து தரிசனம் பண்ணுங்கள். நிச்சயமாக இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கானவங்க உலகத்தோட ஒவ்வொரு பகுதிகளில் இருந்தும் ஒவ்வொரு நிமிஷமும் இந்த மலையை சுத்தாத நாளே கிடையாது. இந்த மலையை நீங்கள் எப்போ வந்தாலுமே யாராவது ஒருத்தராவது இந்த மலையை சுற்றிக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான மலை நம்மளுடைய திருவண்ணாமலை. திருவண்ணாமலைக்கு வந்து நீங்கள் தரிசனம் பண்ணுங்கள், கிரிவலம் வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை நீங்கள் வேண்டிக்கிறீங்களோ அது நிச்சயமாக அது நடக்கும்னு நான் சொல்கிறது உங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் வந்த பிறகு உங்களுக்கு அது புரியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓம் நம சிவாயம். என் பேர் லதா, சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலேருந்து இப்போ நான் நினைத்தாலே முக்தியம் திருவண்ணாமலையில் கிரிவலத்தை நிறைவு செய்த சந்தோஷத்தோடு இந்த பதிவு. ஓம் நம சிவாயம். ஓம் சக்தி.